டக்குன்னு ஒரு பாசிப்பருப்பு கீரை கூட்டு பண்ணிடலாமா? அதுக்கு ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதோட அளவு நூறு கிராம். இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு கழுவு கழுவிட்டு நல்லா தண்ணியில் சின்னதாக நெல்லிக்காய் சைஸு பெருங்காயம் போட்டுக்கோங்க. அப்புறம் ஆஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதை அடுப்பில் வச்சு நல்லா வேகட்டும். அது வேகிற கேப்பில் நம்ம கீரையை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த முளைக்கீரையை பூச்சி ஏதாவது புழு இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வேரை மட்டும் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் எல் தண்டோடு சேர்த்து எல்லா இலையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது எல்லாமே நல்லது தான், எதையுமே அவாய்ட் பண்ண தேவையில்ல. அது எல்லா கீரையும் நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த கீரை முழுகிற அளவுக்கு தண்ணி ஃபுல்லாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அது கீரையில் உள்ள சின்ன சின்ன மண் கூட அடியில் போய் படிஞ்சிரும். அதுக்கப்புறம் நான் க்ளீனாக கழுவிட்டு வடிகட்டிடுங்க. அப்புறம் பாசிப்பருப்பு வெந்துருச்சு. இதுக்கப்புறம் ஒரு எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு ஒரு பட்டை மிளகா போட்டு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நமக்கு தேவையான அளவு
தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி வேணாம், கீரை தண்ணி தாங்காது, அதனால் கம்மியாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கழுவி வடிகட்டி வச்சுருக்க கீரையையும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வெயிட் பண்ணுங்கள். கீரை கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் பெருஞ்சீரகம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கொஞ்சம் கலந்து விட்டுட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. தனி மிளகாத்தூள் நான் ஒரு அரை டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. கலந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இல்லை உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு வேணால் நீங்கள் போட்டுக்கோங்க. கீரை வெந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வேக வச்சிருந்த பாசிப்பருப்பு எடுத்து மசிச்சு அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா
கலந்துக்கோங்க. கீரையும் பருப்பும் ஒன்றா சேர்கிற அளவுக்கு கலந்துக்கோங்க. ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் வரும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது ரெடி ஆகிடுச்சு. இதை சூடான சாதத்தோட நெய் சேர்த்து இந்த கூ கூட்டையும் சேர்த்து நம்ம சாப்பிட்டோன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம சைட் டிஷ்ஷாகவும் இதை நம்ம சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.